அனைவருக்கும் வணக்கம். காமராசரின் சமயோகித புத்தி. யானையை அடக்கிய காமராசர். காமராசருக்கு அப்போது 6 வயது. அவரது தாத்தா சின்னப்ப நாடார் காலமானார். இந்த துக்கம் மறைவதற்குள் காமராசரின் தந்தை குமாரசாமியும் அகால மரணமடைந்தார். இப்படியாக அடுத்தடுத்து நடந்த இந்த மரணங்கள் காமராசரின் வாழ்க்கையில் இடியாய் விழுந்தது. இதனால் குடும்ப வருமானமும் நின்று போனது. சிவகாமி அம்மாளோ 6 வயதே ஆன காமராசரையும் 2 வயதே ஆன நாகம்மாளையும் இனி எப்படி காப்பாற்றப் போகிறோம் என்று வருந்தினார். எனினும் சிவகாமியின் அண்ணன் கருப்பையா நாடார் அவ்வப்போது தனது தங்கைக்கு தன்னால் ஆன உதவிகளை செய்து வந்தார். ஆனால் சிவகாமி அம்மாவோ தனது அண்ணனுக்கு சுமையாக இருக்க விரும்பவில்லை. அவள் தன்னிடம் இருந்த சில தங்க நகைகளை விற்று அதனை வியாபார நிறுவனம் ஒன்றில் வைப்பு தொகையாக தந்தார். அத்துடன் அந்த நிறுவனம் தந்த வட்டி பணத்தில் தான் வாழ முன் வந்தார். அந்த சமயம் விருத்தப்பட்டியில் உள்ள கோயிலில் யானை ஒன்று இருந்தது. அந்த யானையின் யானை பாகன் காமராசர் மீது மிகுந்த அன்புடன் இருந்து வந்தான். பல நேரங்களில் அந்த யானை பாகனுடன் காமராசர் அமர்ந்து பேசிக்கொண்டு இருப்பார். இப்படியாக அந்த யானை பாகனுடன் காமராசருக்கு நல்ல சிநேகிதம் இருந்து வந்தது. அத்துடன் காமராசர் அந்த யானைக்கு பழங்களை வாங்கி கொடுத்து உண்ண வைப்பார். இதனால் யானை பாகன் மட்டும் அல்லாமல் அந்த கோயில் யானையும் கூட காமராசரை நன்கு அறிந்து வைத்திருந்தது. பொதுவாகவே யானையை வெளியே அழைத்து வரும் சமயத்தில் அதன் பாகன் யானையின் கழுத்தில் ஒரு சங்கிலியை கட்டியே அழைத்து வருவான். ஆனால் ஒரு நாள் அவன் சங்கிலியை கட்ட மறந்துவிட்டான். இதன் காரணமாக யானை அன்றைய தினம் பாகனுக்கு கட்டுப்படாமல் தெருவில் ஓடத் துவங்கிவிட்டது. அது கண்டு தெருவில் நடந்து சென்றவர்கள் எல்லாம் அங்கும் இங்கும் ஓடத் துவங்கிவிட்டனர். இதனால் அந்த தெருவில் எங்கும் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. ஆனால் காமராசர் மட்டும் ஓடவில்லை. அவர் யானை இவ்வாறு செய்வதற்கான காரணம் என்ன என்று யோசித்தார். அப்போது யானையின் கழுத்தை கவனித்தார். அதில் சங்கிலி இல்லாததை அவர் அறிந்தார். அடுத்த கணம் காமராசர் நேராக கோயிலுக்கு ஓடினார். அங்கே யானையை கட்டும் இடத்திற்கு சென்று யானையின் கழுத்து சங்கிலியை எடுத்துக்கொண்டு நேராக யானை இருந்த வீதிக்கு வந்தார். தான் கொண்டு வந்த சங்கிலியை யானையின் முன்னால் எறிந்தார். சங்கிலியை கண்டதும் யானை அப்படியே ஓடுவதை நிறுத்திவிட்டது. பாகனும் உடனே தனது தவறை உணர்ந்து தான் யானையின் கழுத்து சங்கிலியை கட்ட மறந்ததை அறிந்து காமராசருக்கு நன்றி சொன்னான். மறுபுறம் தெருவில் இருந்தவர்களும் கூட காமராசரின் சமயோகித புத்தியை கண்டு அவரை பாராட்டினார்கள். இப்படியாக சமயோசித புத்தி என்பது காமராசருக்கு இயல்பாகவே இருந்து வந்தது. நன்றி, வணக்கம். தொடரும்.